ereswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, neet தேர்வினால் ஏற்படுகிற தீங்குகள் தமிழகத்திலே சொல்லப்பட்டு இன்றைக்கு அனைத்து மாநிலங்களிலுமே அந்த தீங்குகளை புரிந்து கொண்டு neet தேர்வு கூடாது என்பதை அழுத்தமாக பேசுகின்ற அந்த நிலை வந்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி அரவணைத்து கூட்டணிகளை அமைத்தாரோ அதே போல அனைத்து மாநிலங்களிலும் அதை செய்திருந்தால் முதல் கூட்டத்தொடரிலேயே இந்த neet தூக்கி எறியப்பட்டிருக்கும்.
நீங்க தானே?
அது நாம் தவற விட்டு விட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பயிற்சி கட்டணம் என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் அதை கட்ட முடியாது. அந்த அளவுக்கு பயிற்சி கட்டணங்கள் இன்றைக்கு உயர்ந்து போனது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் neet அந்த எக்ஸாம் என்பது ஏன் நம்முடைய மாணவர்கள் படிப்பவர்கள் ராஜஸ்தானுக்கும் பீகாருக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் சென்று பரீட்சை எழுதுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அங்குதான் முறைகேடுகள் நடக்கிறது. அப்படிப்பட்ட முறைகேடுகளின் மூலமாக மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த பல மாணவர்கள் தமிழகத்திலே சேருகிறார்கள். தமிழக மாணவர்கள் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளிலே சேர்வது மிக மிக குறைவு. neet தேர்விலே அறுநூத்தி ஐம்பது மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் ஏழை எளிய மாணவர்கள் அரசு கல்லூரிகளிலே சேர முடியும். அதற்கு கீழே எடுக்கின்ற மாணவர்கள் தனியார் கல்லூரிகளிலும் தனியார் பல்கலைக்கழகங்களிலும் சேரும் பொழுது வருடத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் கட்டணம் கட்ட வேண்டும். அப்ப medical முடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒன்னரை கோடி ரூபாய் வேண்டும். எத்தனை குடும்பங்கள் அதை கட்ட முடியும்? ஆனா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இதில் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தின் சார்பாக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு தீர்மானங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதை ஒழிக்க முடியாமல் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கலந்து செல்ல கலந்து செல்ல வேறு மாநிலத்து மாணவர்கள் தமிழ்நாட்டு கல்லூரிகளிலே நிறைய சேருகிறார்கள். ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் போடுவாங்க, செகண்ட் லிஸ்ட் போடுவாங்க, தேர்ட் லிஸ்ட் போடுவாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டுறதுக்கு திறமை இருக்கோ அவங்க சேருவாங்க. அப்ப வேறு மாநிலங்களுடைய மாணவர்கள் தமிழ்நாட்டு கல்லூரிகளில் சேருகிறார்கள். இதுதான் நடக்கிற யதார்த்தம். ஆனா neet தேர்வு என்பது கண்டிப்பாக நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை அளிக்கின்ற ஒரு தேர்வு. எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் சென்று இதை ஒழிக்க வேண்டும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக முழு மனதோடு வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.